இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் ஒரு கிச்சன் பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது வெஸ்டர்ன் டாய்லெட் தான் வாடகை ஆறாயிரத்தி ஐநூறுரூவா யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள் அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும் நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம் எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது வீட்டோட வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல் வீடு முதல் மாடி வீடு கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க வீடு வந்து மெயின் ரோட்லேருந்து பக்கம்தான் கப்டு ஒர்க் இருக்குது வீடு ஃபுல்லாக கிச்சன் மாடல் ஒரு சென் தான் யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள் வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை பொன்மேனிக்கு பக்கத்தில் வரும் வாடகை ஆறாயிரத்தி ஐநூறுரூவா அட்வான்ஸ் நாற்பதாயிரரூவா வரும் அந்த சரௌண்டிங்கில் யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் கூப்பிடுங்க புரோக்கர் கமிஷன் கிடையாது மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது வீடு மெயின் ரோட்லேருந்து பக்கம்தான் ஒரு நூறு மீட்டர் தான் வரும் மெயின் ரோட்லேருந்து விருப்பம் இருக்கவங்க கூப்பிடுங்க